எண்பத்து ஓரு லட்சம் பேர் பலி, இத்துடன் நிறுத்திக் கொள்கிறோம். சீன அதிபர் அறிவிப்பால் ஐநாவில் அமைதி. உலகம் முழுவதும் ஆண்டுக்கு சுமார் எண்பத்தி ஓரு லட்சம் மக்கள் காற்று மாசு காரணமாக பலியாகின்றனர். இந்த நிலையில் இதற்கு காரணமான நடவடிக்கையை இத்துடன் நிறுத்திக் கொள்வதாக சீன அதிபர் ஐநா சபையில் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. சீனா உலகின் மிகப்பெரிய வல்லரசாக மாறி வருகிறது. அந்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி அமெரிக்காவையே மிஞ்சிவிடும் அளவுக்கு வேகமாக வளர்ந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சீனாவின் வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாய் மாறியிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் அந்நாடு புதை படிம எரிபொருளை அதிக அளவில் பயன்படுத்துவதுதான். பூமிக்கடியில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் புதைந்து போன விலங்குகளின் படிமங்கள் நிலக்கரியாகவும் பெட்ரோலியமாகவும் மாறிவிடுகிறது. இதைத்தான் புதைப்படிம எரிபொருள் என்று அழைக்கிறார்கள். இதை பயன்படுத்தும் போது அதிலிருந்து வெளியாகும் கார்பன் பூமிக்கு மிகவும் ஆபத்தானதாகும். கார்பன் நேரடியாக மனிதர்களை பெரிய அளவில் பாதிக்காது என்றாலும் அது வளிமண்டலத்தில் படிந்து சூரிய ஒளியை பூமிக்குள் இருந்து வெளியேற்றாமல் பார்த்துக் கொள்கிறது. இதனால் பூமி வெப்பமடைந்து பனிப்பாறைகள் உருகி காலநிலை மாற்றம் ஏற்படுகிறது. காலநிலை மாற்றம் புதிய நோய்களையும் வெள்ளம் போன்ற பாதிப்புகளையும் முன்கணிக்க முடியாத வானிலை பேரழிவுகளையும் ஏற்படுத்துகிறது. இவையெல்லாம் விளிம்பு நிலை மக்களைத்தான் கடுமையாக பாதிக்கின்றன. அதேபோல புதை படிம எரிபொருள் எரிக்கப்படும் பொழுது அதிலிருந்து வெளியாகும் nitrogen dioxide, sulphur dioxide போன்ற நச்சு பொருட்களும் நுண் துகள்களும் சுவாசிப்பதால் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நச்சு பொருட்கள் மற்றும் நுண் துகள்களை சுவாசிப்பதால் மட்டும் சுமார் எண்பத்தி ஓரு லட்சம் பேர் உயிரிழக்கிறார்கள். கார்பன் வெளியேற்றத்தில் முதலிடத்தில் இருப்பது சீனாதான். உலகம் முழுவதும் வெளியேற்றப்படும் மொத்த கார்பன் அளவில் சீனா மட்டுமே முப்பது சதவிகிதத்தை கொண்டிருக்கிறது. எனவே கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தி வந்தன. இந்த நிலையில் நேற்று ஐநா சபையில் பேசிய சீன அதிபர் ஜி ஜின்பிங் தனது நாட்டிலிருந்து வெளியேற்றப்படும் கார்பனின் அளவை எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஏழிலிருந்து பத்து சதவீதமாக குறைப்பதாக அறிவித்திருக்கிறார். இது மிகப்பெரிய வேலை. அமெரிக்கா கூட கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க முன்வரவில்லை. அமெரிக்கா பதினான்கு சதவீதம் அளவிற்கு உலக அளவில் கார்பனை வெளியேற்றி வருகிறது. கார்பன் வெளியேற்றத்தில் அதிகம் பங்களிக்கக்கூடிய நாடுகளில் அமெரிக்கா சீனாவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த நிலையில் சீனா வெளிப்படையாக கார்பன் உமிழ்வை குறைக்கிறோம் என்று கூறியிருப்பது சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. கார்பன் உமிழ்வுக்கு காரணமான புதைபடிம எரிபொருளை பயன்படுத்துவதற்கு பதில் காற்றாலை மற்றும் சூரிய சக்தியை ஆறு மடங்கு அதிகரிக்க இருப்பதாக சீன அதிபர் தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் அமெரிக்காவை தாக்கி பேசிய சீன அதிபர், ஒரு சில நாடுகள் கார்பன் உமிழ்வை குறைக்கும் திட்டத்திற்கு எதிராக செயல்பட்டாலும் சர்வதேச நாடுகள் சரியான திசையில் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் பிரிட்டனில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை பதிவாகி இருந்தது. பிரிட்டன் ஒரு குளிர் பிரதேசம், ஆனால் அங்கு அதிக அளவில் வெப்பம் பதிவாகி இருந்தது.
இது பிரிட்டனின் சூழலியல் அமைப்பை மாற்றியது. அதேபோல பாகிஸ்தானில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டு சுமார் ஆயிரம் பேர் வரை உயிரிழந்தனர். ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு குடிபெயர்ந்தனர். இதற்கெல்லாம் காரணம் கார்பன் உமிழ்வும் அதனால் ஏற்படும் காலநிலை மாற்றமும் தான். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்தின்படி நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளும் நிலக்கரி, கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு ஆகியவற்றை பயன்படுத்துவதன் மூலம் வெளியேற்றப்படும் கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்துவது, ஐந்து ஆண்டுகளில் எவ்வளவு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து மீண்டும் விவாதிப்பது என்று முடிவு செய்திருந்தன. ஆனால் இந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா பாதியில் கழன்று கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.